சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி 500 ரூபாய் நோட்டுகள் வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இதுல என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன என்பதை பற்றி தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்தியாவில் கடந்த 2016 நவம்பர் 8ஆம் தேதி ரூபாய் 1000 மற்றும் ரூபாய் 500 நோட்டுகளை பண மதிப்பிழப்பு செய்வதாக பிரதமர் மோடி அறிவித்தார். அதன் பிறகு புதிய 500 ரூபாய் கொண்டு வரப்பட்டது. அதேபோல் ரூபாய் 1000 நோட்டுக்கு பதில் ரூபாய் 2000 நோட்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆனால் தற்போது ரூபாய் 2000 நோட்டு மக்களிடம் புழக்கத்தில் இல்லை. இதை ரிசர்வ் வங்கி திரும்ப பெற்றுக் கொண்டது. இந்நிலையில்தான் வரும் மார்ச் 31, 2026ஆம் ஆண்டுக்குள் 90% ஏடிஎம்கள் ரூபாய் 500 நோட்டுகள் வழங்குவதை நிறுத்திவிடும் என்றும், இதில் 75% பேர் செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள் ஏடிஎம்களில் ரூபாய் 500 நோட்டுகளை வைத்திருக்க மாட்டார்கள் என்று தகவல் பரவி வருகிறது. மேலும் ரூபாய் 500 நோட்டுகளை இனி யாரும் பயன்படுத்த வேண்டாம் என்றும், பொதுமக்கள் தங்கள் கைகளில் இருக்கும் ரூபாய் 500 நோட்டுகளை உடனே செலவழித்து விடுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் ரூபாய் 100 மற்றும் ரூபாய் 200 நோட்டுகள் மட்டுமே இனி ஏடிஎம்களில் கிடைக்கும் என்றும் அந்த தகவலில் கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் மத்திய பத்திரிகை தகவல் அலுவலகம் உண்மை சரிபார்ப்பு பிரிவு இந்த தகவல் வதந்தி என அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. ரிசர்வ் வங்கி இதுபோல் எந்த உத்தரவையும் பிறப்பிக்கவில்லை என்றும் ரூபாய் 500 நோட்டுகள் செல்லுபடியாகும் என்றும் எக்ஸ் தள பதிவில் கூறியுள்ளது. சமூக வலைதளங்களில் பரப்பப்படும் தகவல் தவறானது என்று தெளிவுபடுத்தி இருக்கும் மத்திய பத்திரிகை தகவல் அலுவலகம் இது போன்ற தவறான தகவல்களை பொதுமக்கள் யாரும் நம்ப வேண்டாம் என்று அறிவுறுத்தியுள்ளது. மேலும் ரூபாய் 500 நோட்டுகள் சட்டப்பூர்வமாக இருக்கும் என்றும், இதுபோல் வரும் தகவல்களை பகிர்வதற்கு முன்பாக எப்போதும் அதிகாரப்பூர்வ ஆதாரங்களில் இருந்து செய்திகளை சரிபார்க்க வேண்டும் என்றும் மத்திய பத்திரிகை தகவல் அலுவலகம் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது.